ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை அடுத்த வார ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, ரோஹிணியை கூட்டிக்கிட்டு பார்வதி வீட்டுக்கு போய் ஐடியா கேட்குறாங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எனக்கு ஒன்றுமே புரியல, யார் மேலே கோவம், என்ன விஜயா, ஏன் ரோஹிணி எதுக்கு உன் மாமியா கோவமாக இருக்காங்க அப்படின்னு கேட்ட உடனே, எல்லாம் அந்த மீனா பண்ணுறவ தான், அந்த பூக்காரி பண்ணுறதா, என்ன பண்ணா எல்லாம் அந்த ஸ்ருதியை சேர்த்து வச்சுக்கிட்டு என்னை என்னென்ன பண்ணா பார்த்தியா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து சொல்லிடுறாங்க வீட்டில் நடக்கிறத. அப்போ இரு, ஒரு விஷயம் நான் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பொறு அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ருதி அம்மா வர்றாங்க. ஸ்ருதி அம்மாட்ட எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறாங்க. உங்கள் மக அந்த பூக்காரியோடு சேர்ந்துட்டு பயங்கரமாக என்னை படுத்தி எடுக்கிற அப்படின்னு. சரிங்க விடுங்க சம்மந்தி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்ருதிகிட்டையும் பிடிச்சி என்னடி எதுடின்னு கேட்குறாங்க. மீனா கிட்ட ஏன்டி சேர்ந்துக்கிட்டு உன் அத்தையை பகச்சிக்கிற, நீ நல்லபடியாக உன் மாமியாவோட இரு. அம்மா இங்கே பாருங்கள், எனக்கு அப்படி இப்படிலாம் பேச தெரியாது, ஒளிச்சு மறைச்சு தாங்கி தடுக்கிலாம் பேச தெரியாது. எனக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை நான் பாராட்டுவேன், எது கெட்டதுன்னு தோணுதோ அதை அப்படியே நான் தட்டி கேட்பேன். என்னை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் வளர்த்துருக்கீங்க, நான் எப்போவுமே நேர்மையாக தான் இருப்பேன். அதில் இந்த மீனா கிட்ட நேர்மை இருக்குது, அதனால் நான் அவங்க பக்கம் பேசுகிறேன், நான் அவங்க பக்கம்னு பேசலை, நியாயம் என்ன நடக்குதோ அதை நான் பேசிடுறேன் வச்சிடுறேன். இதை வந்து தப்பு நினச்சா அதை என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுமா, இந்த மாதிரி பாரு மம்மி, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா என்கிட்ட கேட்குற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு வச்சிடுறாங்க. அப்படி திட்டியுமே இந்த ஸ்ருதி அம்மா என்ன பண்ணுறாங்க, மீனாட்ட போய் ரொம்பவே காய்ச்சி மூச்சுன்னு கத்திடுறாங்க. ஏண்டி நீ சும்மா இருக்க மாட்டியா, என் மகளை கூட்டு சேர்ந்துட்டு மாமியா கறியை ரொம்ப பேசுறீங்களா, அவங்க வந்து என்னமோ என் மகளை பிடிச்சி திட்டுறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்க, என்னைய வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு பயங்கரமாக திட்டி விடுறாங்க. உன் ஏழைத்தனத்தை இங்கே குசும்புத்தனத்தை எங்ககிட்ட காமிக்கிறியா அப்படி இப்படின்னு திட்டி விட்டுறாங்க. மீனா அழுதுகிட்டே போயிட்டு முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. முத்து உடனே சும்மா விடுவாரா என்ன, வேகமாக வர்றாங்க. வந்துட்டு டேய் ரவி எங்கடா உங்க பழகுறவு, உன் பொண்டாட்டி எங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே தான் இருப்பா, எங்கே ஸ்ருதி அப்படின்னு வேகமாக ரூமுக்குள்ளே போயிட்டு, இங்கே பாரு உன்னை யார் இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னது, உங்கள் அம்மா வந்து இங்கே பாரு எப்படி எப்படிலாம் என் பொண்டாட்டியை பேசியிருக்காங்க, மீனா பாவம் அழுகுறா அப்படிங்கல. இங்கே பாருங்க எங்கள் அம்மா சொன்னாங்கன்னா அவங்களுக்கு யார் சொன்னது, உங்கள் அம்மா தானே, உங்கள் அம்மாட்ட போய் கேளுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. உங்கள் அம்மாட்ட உங்க என்ன கேட்குறது, அவங்களே அத்தையே சொன்னாலும் உங்கள் அம்மா தானே சொன்னாங்க, உங்கள் அம்மாட்ட கேளுங்கன்னு சொன்னகையோட அவங்க சொன்னாலும் உங்கள் அம்மா ஏன் என் பொண்டாட்டியை திட்டணும் அப்படிங்கிறாங்க. மீனாவும் உங்கள் அம்மா ஏங்க என்னைய திட்டணும் அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா இந்த இடத்துல ஒன்று கேட்கணும்னு தோணுது, விஜய் என்ன பண்ணாலும் கம்கமாக அத்தை அத்தைன்ட்டு போயிடுறீங்க, ஆனால் அடுத்தவங்க சொன்னால் மட்டும் வேக வேகமாக உங்களுக்காக சப்போர்ட்டாக இருக்கிற ஒரே ஜீவன் இந்த ஸ்ருதி தான், அதுக்கிட்ட போயிட்டு என்னட்டையும் உங்கள் அம்மா ஏன் பேசுகிறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் ஸ்ருதி சொல்கிறாங்க, நாங்கள் எதுவுமே சொல்லலை, அவங்க சொன்னதுக்கு என்ன பண்ண முடியும், உங்கள் அம்மா தான் எல்லாம் போய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க அம்மா வர்றாங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் வேற இது ரெண்டுக்கும் சண்டை வந்துருச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வெளியில் வர்றாங்க முத்து எல்லாருமே, அண்ணாமலை எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த கையோட விஜயை பிடிச்சி திட்டு திட்டுன்னு கலட்டுறாங்க. உங்களை யார் இந்த மாதிரிலாம் சொல்ல சொன்னது வைக்க சொன்னது, ஆமாம் அப்படி தான் சொல்லுவேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற ஸ்ருதி பயங்கரமாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. மாமியாவை பார்த்துட்டு இங்கே பாருங்க ஆண்டி, எனக்கு என்ன நல்லதுன்னு தோணுதோ அதை தான் செஞ்சேன், நீங்கள் எப்படி இந்த மாதிரிலாம் பேச போச்சு, எங்கள் அம்மாட்ட போய் சொல்லியிருக்கீங்க அங்கிள் அப்படின்னு அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்க. நீங்கள் தானே அங்கிள் சொன்னீங்க இங்கே நடக்கிறது எதுவுமே வீட்டில் சொல்லக்கூடாதுன்னு, நான் இது வரைக்கும் நான் எதுவுமே சொல்லலை, ஆனால் ஆண்டி மட்டும் ஏன் எங்கள் அம்மாட்ட போய் சொல்லணும், என்ன விஜயா என்ன இப்படிலாம் பண்ணி வச்சிருக்க, பின்ன எப்போ என்னை கொல்ல பார்த்துருக்காளுக அப்படி இப்படின்னு நான் சொல்லிட்டேன் அங்கிள், என்ன தெரியாமல் தட்டியாச்சு, அதுவும் மீனாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ட்டேன், மீனாவை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காங்க, அந்த தப்புன்னு சொல்கிறத நான் வந்து கேட்குறது தப்பா, என்ன அங்கிள் இது நியாயம்? நான் வந்து அப்படி இப்படிலாம் மறைச்சி பேசல அங்கிள், எங்களுக்கு தெரியுமா உன்னை பற்றி தெரியாதா? அதுக்கு அம்மா போயிட்டு சொல்லி அம்மா வந்து மீனாவை திட்டிருக்காங்க, அதுக்கும் நான் பொறுப்பு இல்லை, நான் வேணால் மம்மியை திட்டிக்கிறேன், அவ்வளோதான் நான் பண்ண முடியும். இங்கே பாருங்கள் உங்களுக்கு இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி ரோஹிணி அங்கே வந்த கையோட ரோஹிணியை பிடிச்சி கலட்டி விட்றாங்க. ரோஹிணி நீங்களாம் என்ன, நீங்கள் படித்தவங்க தானே, ஆன்ட்டிக்கு தான் ஒன்றும் தெரியாது, நீங்கள் விஜயா பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அம்மாவை வர வச்சு பேசியிருக்கீங்க, நீங்களும் பேசியிருக்கீங்க எங்கள் அம்மா கிட்ட. எங்கள் அம்மா எவ்வளோ ஃபீல் பண்ணி என்னை திட்டினாங்க தெரியுமா? ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி பழகணும், அவங்க தான் மருமக மேலே ஏதோ கோவம் போய் பெரியவங்களுக்கு பெரியவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் புத்திமதி சொல்ல வேணாம், அத்தை வேணாம் அத்தை அப்படின்னு சொல்லி நிப்பாட்ட வேணாமா அப்படின்னு ரோஹிணியை பார்த்து திட்டுறாங்க. இல்லை ஸ்ருதி ஆண்டி கூப்பிட்டாங்களா, அதான் கூப்பிட்டா நான் ஏதாவது பண்ணிடுவீங்களா? இப்போ நான் ஏதாவது உங்கள் வீட்டை பற்றி நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னா, நீங்கள் மலேசியா தானா, உங்கள் அப்பா அம்மா இருக்காங்களா இல்லையா, நீங்கள் வசதி படித்தவங்களா இல்லையா, ஏதாவது என்னமாவது நான் உங்களை தலையிட்டு இருக்கேன்னா, நான் நினச்சா ஒரு நிமிஷத்தில் உங்களை வரலாறை நான் நோண்டி எடுக்க முடியும். ஆனால் நான் அதை பற்றி செஞ்சதே இல்லை, நமக்கு தேவையில்லைன்னு இருக்கேன், கண்ணு முன்னாடி நடக்கிற அநியாயத்தை நான் தட்டி கேட்குறேன் அவ்வளோதான் அப்படின்னு ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ இவன் என்ன அடிமடியில் கை வைக்கிறாளே, இனிமேல் நமக்கு எதுவும் தலையிடக்கூடாது அப்படின்ட்டு, சாரி ஆண்டி சாரி ஸ்ருதி, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் நான் அப்படிலாம் பண்ணல அப்படிங்கிற. நீ ஏம்மா இவள்கிட்டலாம் போய் சாரி கேட்குற, என்ன ஸ்ருதி நீ என்ன ரோஹிணியை போய் திட்டுற, ஆண்டி நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறமா ரோஹிணி என்னை விடுங்கப்பா, ஆளை விடுங்க சாமிங்கிற மாதிரி எஸ் ஆகுறாங்க. அங்கேருந்து அண்ணாமலை செம்மையாக கத்திடுறாங்க விஜயா பார்த்து, இனிமேல் ஏதாவது பிரச்சனை பண்ண உன் கூட ஜென்மத்துக்கும் பேச மாட்டேன், யார் வந்து சொன்னாலும் உன் கூட செத்தாலும் பேச மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, உனக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா அவங்களோட யாருமே பேசக்கூடாதுன்னு அர்த்தமா? மீனா வந்து உன்னை எதுவுமே பண்ணலை, அவள் தெரியாம தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டா, நீ வந்து அவளை குட்டிச்சாத்தான்னு சொன்னியே, அது மட்டும் நான் நியாயமா? அதுக்காண்டி பயம் இல்லை நீ சொன்னதுக்காண்டி ஸ்ருதி அப்படி பண்ணியிருக்கு, அதுவும் விளையாட்டாக தானே பண்ணியிருக்கு, இதெல்லாம் ஒரு குத்தம்னு போய் பண்ணி அவங்க வீட்டில் போய் சொல்லிக்கியே, நீ பண்ணதெல்லாம் எல்லாரும் பண்ணால் பேசுனா என்ன பண்ணுவ அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. அப்புறம் ரோஹிணி நம்ம தெரியாமல் பண்ணிட்டோம், இனிமேல் இதில் தலையிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஸ்ருதியை பார்த்து நீ கவலைப்படாதம்மா, உங்களை பற்றி எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இல்லை அங்கிள், ஆண்டி பண்ணதெல்லாம் இப்போ ரொம்ப ரொம்ப தப்பு, அதுவும் இன்னொருத்தர் வீட்டில் போய் வச்சுட்டு எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தியிருக்காங்க, அவங்க ஏதோ ஒரு முட்டாள்தனமாக மீனாவை பேசிவிட்டாங்க, மீனா சாரி மீனா, நான் உங்கள்ட்ட வந்து நான் எதுவுமே ஹர்ட் பண்ணணும்னு பண்ணலை, நான் அப்போவே சொன்னேனே ஸ்ருதி வேணாண்டு கேட்டிங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்துட்டு இருங்க பேசாமல் இருங்க ஸ்ருதி, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியுமா, உங்கள் அம்மாவுக்கு ஃபோனை போடு அப்படிங்கிறாங்களா. அங்கிள் ஏன் அங்கிள் நீ போடு அப்படிங்கிறாங்க. ஃபோனை போட்டு கொடுக்குறாங்க. என்ன ஸ்ருதி அப்படின்னு கேட்குறாங்க. என் மாமனா பேசினாரு அப்படின்னு சொன்னோன்னே என்ன சம்மந்தி அப்படிங்கிறாங்களா. இங்கே பாருங்கம்மா சம்மந்தி அம்மா வணக்கம் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க அப்படிங்கல. நான் உண்மையிலே மனசார மனசை திறந்து சொல்கிறேன், பாராட்டி சொல்கிறேன், உங்கள் பொண்ணு உண்மையிலே தங்கம். நீங்கள் எப்படி வளர்த்தீங்களோ என்னென்னு வளர்த்தீங்களோ, நீங்கள் எப்படியோ என்னவோ தெரியாது, ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இந்த ஸ்ருதி மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஒரு தங்கமான பொண்ணு தான் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக அனுப்பியிருக்கீங்க. அந்த விஷயத்தை பொறுத்து நான் பாராட்டியே ஆகணும். என் விஜய் ஏதோ வந்து தப்பு தப்பாக உன்ட்ட சொல்லியிருக்கான், அதை பற்றி நீங்களாம் கவலைப்படாதீங்க, அவள் சொல்கிறது எல்லாமே பொய் அப்படின்னு. விஜய் பத்தியா இவளுக்கு ஏற்றுட்டு என்னைய போய் பொய்யுங்கிறாங்களே. இல்லை சம்மந்தி அவங்க தான், நான் தான் சொல்கிறேன், நம்ம முழுசாக கேளுங்க, அவள் சொன்னதில் எது கூட ஒன்று கூட உண்மை இல்லை. உங்கள் பொண்ணு அவ்வளோ நல்லவளா இந்த வீட்டுக்கு ஏற்றவளா நடந்துட்டுருக்கா. சின்னஞ்சிறுசுக போடா வாடான்னு கூப்பிட்றது அதை பற்றி ஒன்றும் பெருசாலாம் நினைக்கக்கூடாது.
ஏன் இவெல்லாம் பேசுனது இல்லையா, இன்னை வரைக்கும் என்னை மதிக்கிறதே இல்லை. அதனால் நீங்கள் ஸ்ருதியை பற்றி எதுவுமே நினைக்காதீங்க. அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மீனாவை எப்படி பிடிச்சிருக்கோ அதே மாதிரி தான் ஸ்ருதியும் பிடிச்சிருக்கு. என்ன மீனா கொஞ்சம் அமைதியாக இருப்பா, இது கொஞ்சம் வாய் பேசிடுது, அவ்வளோதான். மற்றபடி நேர்மைக்கு மறு உருவம்னா ஸ்ருதி தான். என் பையன் முத்து மாதிரியே அவளும் இருக்கிறா. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி சம்மந்தி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமா அப்படிங்கிறாரு. என்ன சம்மந்தி அப்படிங்கிறாங்க. அதுக்காக நீங்கள் மீனா வந்து திட்டிட்டீங்களம்மா, மீனாவுக்கும் உங்கள் பொண்ணு பண்ணுறதுக்கு எதுவுமே சம்மந்தம் இல்லை. அதுவும் உங்கள் பொண்ணு தப்பும் பண்ணலை. மீனாவை இப்படிலாம் படுத்தி எடுக்கிறாங்களே, அவங்களுக்கும் கொஞ்சம் பாடம் போட்டணும்னு நேர்மைக்கு தான் துணை போனான். அதனால் ஆனால் மீனா போய் ஏம்மா அப்படி திட்டினீங்க? சாரி சம்மந்தி, உங்கள் அம்மா உங்கள் வீட்டம்மா வந்து திட்டினதுனால நான் ஏதோ கோமா பேசிட்டேன் அப்படின்னோன்னு. அப்போ மீனாட்ட நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறாங்க. கொடுங்க கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனை போய் ஸ்பீக்கரில் போடுறாங்க. மீனா என்னை மன்னிச்சுக்கம்மா, தெரியாமல் உன்னை பேசிட்டேன் அப்படிங்கிறாங்களா. ஐயோ இல்லைம்மா, எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துச்சு நீங்கள் பேசுனது. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் நல்லா ஒத்துமையா இருங்க, நான் தெரியாமல் பேசிவிட்டேம்மா அப்படிங்கிறாங்க. நான் ஒரு விஷயத்த உங்கள் விஷயத்தில் நான் தலையிடவே இல்லை, உங்கள் மாமியார் சொன்னதுனால தான் பேசிவிட்டேன். உங்கள் மாமியார் ரோகிணி வந்து என்னை எவ்வளோ கேவலமாக பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு ஸ்பீக்கரில் சொல்ல சொல்ல விஜயா மூஞ்சி ரோகிணி மூஞ்சி அப்படியே போகுது 7 ஊருக்கு. உடனே சரிம்மா நான் வச்சிட்றேன் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே, நம்ம பிள்ளைய நல்லபடியாக தான் பேர் சொல்கிறாங்க, நல்லா தான் மதிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி வந்துட்டு சாரி அங்கிள், thanks uncle அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா அப்படிங்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ நல்லவர்னு எனக்கு தெரியும், ஒரு நல்லவர் வாயால் நான் நல்லவன் பேர் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. அதே மாதிரி முத்துவும் சொல்லிடுறாங்க, ரொம்ப thanks பழகுறவு, நீ வந்து என் பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டாக இருக்க, அது தெரியாமல் உன்னை திட்டுப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. விடுங்க முத்து அப்படிங்கிறாங்க. இனிமேல் ரோகிணி இந்த மாதிரிலாம் நீங்கள் என் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்குள்ளே போயிட்டு விஜயா ரோகிணி பேசிகிட்டு இருக்காங்க. நீ என்னம்மா ஸ்ருதிக்கு பயந்துட்டு டக்குன்னு என்கிட்ட அந்தர் பெல்ட் அடிச்சிட்ட அப்படின்னு ரோகிணியை பார்த்து கேட்க, இல்லை ஆண்டி அங்கே எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நம்ம பக்கம் பேசுகிறாங்க, அதான் எனக்கு பயம் வந்துருச்சு, நீங்களும் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்துருங்க, பெருசாக சண்டை வரலாம் சைலண்டாக இருந்துடணும் அப்படின்னு ரோகிணி எஸ்கேப் ஆகுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.